செல்லக்குட்டீஸ், இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம போட்டிருந்தோம். எப்படி ப்ரூன் பண்ணோம், நம்மளுக்கு எப்படி இவ்வளோ மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிச்சு விதின் 10 டேஸில் அப்படின்னு சொல்லி. அதாவது தளிர்கள் எல்லாம் வந்து கரெக்டாக என்னோட 15 நாள் ஆகுதுப்பா. ஆனால் மொட்டு அரும்புகள் வர ஆரம்பிச்சிடுச்சுப்பா அப்போவே. இது எப்படின்ற டீட்டெயில்ஸ் கேட்டிங்க. ஃபுல் வீடியோ நான் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் என்ன டீட்டெயில் கேட்டாங்கன்னா, சிஸ்டர் இது வந்து ராஜமல்லியா, இது ஏதோ மல்லி மல்லியெல்லாம் சொன்னாங்க. எனக்கு இதில் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனால் குண்டுமல்லி அப்படின்னு தான் எங்கள் ஏரியாவில் வந்து இதை சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் என்னென்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் வர முடியல, அவ்வளோ ஒரு வாசம். மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா இவ்வளோ அவ்வளோதானே இல்லை. ஆனால் எந்த உரமும் நம்ம கொடுக்கல. சாதாரண வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அதை வந்து நல்லா 24 மணி நேரம் கிண்டி நொதுக்க வச்சு அதை மிக்ஸ் பண்ணி தான் இதில் போட்டோம். வேப்ப புண்ணாக்கு கம்மியாக தான் போட்டேன். கடலை புண்ணாக்கு கொஞ்சம் நல்லாவே வந்து நான் சேர்த்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இதோட தூர்லேருந்து பழைய செடி, ரொம்ப பெரிய பழைய பிளான்ட் இது. அதனால நான் என்ன பண்ணேன், இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு ஹேர் கட் இப்படி பண்ணி விட்டாச்சு. அதுலேருந்து வந்ததான் இது. இதோட அப்டேட்ஸ் கண்டினியூஸாக நம்ம வீடியோவில் போடுவேன், பார்த்துக்கலாம்.